பழனி மலை தமிழ்நாட்டிலுள்ள ஒரு புகழ்பெற்ற மலை மற்றும் ஆன்மீகத் தலமாகும். இந்த பழனி மலை பழனி முருகன் கோயிலுக்கு பெயர் பெற்றது. இங்கு முருகப்பெருமான் தண்டாயுதபாணி சுவாமியாக எழுந்தருளியுள்ளார். புராண மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது பழனி மலை. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இங்குள்ள தண்டாயுதபாணி சுவாமி சிலை போகர் என்ற சித்தரால் செய்யப்பட்டது என்று கூறப்படுகிறது. பழனி என்ற பெயர் பழம் நீ என்ற சொல்லில் இருந்து உருவானதாக சொல்லப்படுகிறது. அதாவது முருகன் ஞானப்பழத்திற்காக தன் தந்தையிடம் வாதிட்ட போது பழம் நீ என்று சிவன் கூறியதால் இப்பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. சிவகிரி மற்றும் சத்திகிரி என இரண்டு மலைகளாக கைலாயத்தில் பழனி மலை இருந்ததாகவும் அகத்தியருக்கு அவை வழங்கப்பட்டதாகவும் ஒரு புராணம் உள்ளது. அகத்தியர் கட்டளைப்படி இடும்பன் இந்த மலைகளை பொதிகைக்கு கொண்டு செல்லும் வழியில் களைப்படைந்து இப்பகுதியில் இறக்கி வைத்ததாகவும் அப்போது முருகன் தோன்றி இடும்பனுக்கு காட்சியளித்ததாகவும் கூறப்படுகிறது. பழனி முருகன் சிலையின் மீது தினமும் இரவு சந்தனம் பூசப்பட்டு மறுநாள் காலை சந்தனம் எடுக்கப்பட்டு அது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது சந்தனக்காப்பு என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் மிகவும் பிரபலமான சுற்றுலா மற்றும் ஆன்மீக தலங்களில் ஒன்றாக உள்ளது பழனி. பழனி மலைக்கு செல்வதற்கான வழிகள்: சாலை மார்க்கமாக பழனிக்கு பேருந்து மற்றும் கார் மூலம் செல்லலாம். இது மதுரைக்கு மேற்கே சுமார் 115 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பழனியை ரயில் மூலமாகவும் அடையலாம். பழனி முருகன் கோவிலுக்கு செல்ல 690 படிகள் உள்ளன. பழனி மலை முருக பக்தர்களுக்கு ஒரு புனித தலமாகவும் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அழகான இடமாகவும் திகழ்கிறது. Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.